அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரிவாளுடைய ஞாபக சக்தியை பற்றி பார்த்தோம் இல்லையா நம்ம நேற்று. அந்த ஞாபக சக்தியும், அந்த ஞாபக சக்தி மட்டும் இல்லை, ஞான திருஷ்டியோடு சேர்ந்த ஒரு ஞாபக சக்தி அது. எங்கேயோ நடக்கிறத இங்கே கண்டுபிடிக்கிற அந்த சக்தி, அதுவும் சேர்ந்தா கேட்கவே வேண்டாம் இல்லையா. பெரிவாளுடைய அந்த அந்த ஒரு தபஸ் வலிமை அப்படி ஞான திருஷ்டி எங்கேயோ நடக்கிறத இங்கே தெரிஞ்சுப்பா பெரியவா. அதே மாதிரி ஞாபக சக்தியும் ஜாஸ்தி பெரியவாளுக்கு. பெரிய இது ரெண்டும் சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும் இல்லையா. அப்படி ஒரு அனுபவம் என்னென்னா, ராதான்னு பெரியவாள்கிட்ட வருவா, ரொம்ப பக்தியை வாழ்க்கை. ராதா அவ பொண்ணு பேர் ஜனான்னு நினைக்கிறேன், நான் நேராகவே பார்த்துருக்கேன். இந்த ராதா மாமி வந்து எப்போதுமே பெரியவாளுக்கு ஏதாவது கொண்டு வருவா. பெரியவாளுக்கு இந்த கைவினைகள் சொல்லியிருக்கேன் நான், கைவினை பொருட்கள் இந்த மாதிரி பெரியவா போட்டுக்கிறதுக்கு அந்த உள்ளுலேயே பண்ணின மாதிரி மேலே போட்டுக்கிற மடியில் போட்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது புது பெரியவாளுக்கும் பண்ணி கொடுப்பா, பெரிய பெரியவாளுக்கும் பண்ணி கொடுப்பா, பூலையே ஏதாவது தைச்சி கொண்டு வருவா, அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். ஒரு வாட்டி அவள் பெரியவாளை பார்க்க கிளம்புறா, அவள் பக்கத்தாத்துக்காரா பெரியவாள்கிட்ட அடிக்கிற அவளும் வரவா போல இருக்கு. அதனால் அது அவள் ஆற்றுல வந்து முத முதல்ல பலாமரத்தில் முதல் இந்த வருஷத்தில் முதல்ல காய்ச்ச பழம்னு ரொம்ப பெரிய பலாப்பழம், அதை கொஞ்சம் கொண்டு போய் பெரியவாள்கிட்ட கொடுத்துருங்கோ அப்படிங்கிறாவா. அதுக்கு என்ன என் பாக்கியம்னு இந்த மாமி எடுத்துன்னு வரான். எடுத்துன்னு வந்து பெரியவாள்கிட்ட அந்த வேதபுரி மாமா அங்கே இருக்க, வேதபுரி இங்கே வாங்குற மாமி சொல்லுங்கோங்கிறா. வேதபுரி மாமா இந்த பலாப்பழத்தை கையில் கொடுக்குறா. மாமாவுக்கு வெயிட்டு தாங்கலை பிடிச்சின்னு இருக்கார், சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கிற. இது வந்து முதல் முதல்ல காய்ச்சின பலாப்பழம் அப்படின்னு சொல்கிறேன், இதை வந்து பெரியவாள்கிட்ட வைக்கணும் அப்படின்னு உடனே சொல்லிகிட்டே இருக்கும்பொழுதே அவள் பாதி முடிக்கிறதுக்குள்ளேயே கொடுக்கணும், வெயிட்டு தாங்கலை அவருக்கு, கொண்டு போய் பெரியவாள்கிட்ட வச்சுட்றேன். வச்சுட்டு ராதா வந்திருக்கா, முத முதல்ல வாத்தில் காய்ச்சின பலாப்பழமாக காய்ச்ச பலாப்பழமாக வச்சுருக்கா அப்படின்னு. யார் கொடுத்தாது அப்படின்னு. ராதா தான் கொண்டு வந்த, புதுக்கோட்டை ராதா அவாத்தில் அப்படின்னு. புதுக்கோட்டை ராதாவா, அவாத்தில் பலாமரம் இருக்காமா அப்படிங்கிற. ஆமாம் அவாத்து தான், அவாத்தில் காய்ச்சிருக்கா, முத முதல்ல காய்ச்சி பழம்னு வச்சுருக்கா. இங்கே புதுக்கோட்டை ராதா மாமி சிரிக்கிறா. ஓ எங்காத்துல பலாப்பழமே பலாமரமே கிடையாதுன்னு சிரிக்கிறா. பெரியவா சொல்கிறா, அவாத்தில் பலாமரம் இருக்காமா அப்படிங்கிறது. உடனே உங்காத்துல தானே காய்ச்சுதுன்னு மாமாவுக்கு சந்தேகம் வந்து வேதபுரி மாமா அப்புறம் வந்து கேட்குறாரு, ஏன் உங்காத்துல தானே காய்ச்சுது? மாமா நான் பாதி சொல்கிறதுக்குள்ளேயும் கொண்டு போய் வச்சுட்டேன், நீ தானே சொன்னேன் முதல்ல காய்ச்சிருக்கு சொன்னேன், அது எங்காத்துல காய்ச்சுதுன்னு சொன்னேன்னா பக்கத்தாத்து மரத்தில் காய்ச்சிது கொடுத்துருக்கா, அதை நான் வச்சுருக்கேன். ஓ அப்படியா, சரி திருப்பி ஓடி வர.
அவாத்துல இல்லையா, அவாத்து பக்கத்தாத்துல காய்ச்சி தான் அதை கொடுக்க சொல்லியிருக்கா, வந்திருக்கா, புதுக்கோட்டை ராதா எடுத்துட்டு வந்திருக்கான். அதானே பார்த்தேன் பெரியவா, அதானே பார்த்தேன், அவாத்துல ஏது பாலாமழம்னு நான் பார்க்குறேன், பக்கத்தாத்துதா, அதான் ஏதோ எனக்கு வயசாகிடுத்து காதுல காது விழலேன்ட்டு நீங்கள்லாம் என்னை ஏமாற்ற பார்க்குறேன் அப்படிங்கிறா பெரியவா. யார் இவரை ஏமாற்ற பார்க்குறோம் நம்ம, இவர் ஏமாந்துருவார் அப்படியே இல்லையா? அவர் சொல்கிறார், அவர் எனக்கு வயசாகிடுத்து காதில் விழலேன்னு என்னை ஏமாற்ற பார்க்குறேன், அவாத்துல ஏது பலாமரம் அப்படிங்கிறா பெரியவா. அது மாதிரி அவ்வாத்துக்கு எப்போ போனாரோ தெரியாது, போனாரா போகலையா, புதுக்கோட்டை ராதாத்துல போய் தங்கியிருக்காரா இல்லை பார்த்துருக்காரா அது தெரியாது நமக்கு அந்த மாமியாத்தில். ஆனால் ஞான திருஷ்டியிலே இவாத்துல பலாமரம் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிறார், தெரிஞ்சுன்ட்டார். அதனால் நோண்டி நோண்டி கேட்குற, அவாத்துலையாமா ஆ அப்படிங்கிறார். ஆமாம் அவாத்தில் தான் இந்த மாமா சொல்கிறார். அவாத்தில் பலாமரம் இருக்காமா அப்படின்னு வேற கேட்குறார். அப்புறம் தான் மாமாவுக்கு இத்தனை கேள்வி கேட்டோடனே தான் அவருக்கு வந்து சந்தேகம் வருது, ஏமா ஏண்டிமா உங்கள் ஆற்றுல எங்கள் ஆற்றுல இல்லை மாமா பக்கத்தாத்துல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பெரிய அதானே பார்த்தேன், எனக்கு வயசாகிடுத்துன்னு ஏமாத்துறேளோ அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு பெரியவா சொன்னாலாம். ஒரு ரகசியமான ஒரு அனுபவம். பெரியவாளுடைய அந்த ஞான திருஷ்டி, அந்த ஞாபக சக்தி, அவாத்தில் என்ன இருக்குது ஏது இருக்குது, அவாத்தில் இந்த மரம் இருக்குது கொல்லையிலேன்னு ஒரு அப்படி ஒரு மண்டைக்குள்ளே ஒரு டேட்டா கலெக்ஷன் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஞான திருஷ்டியோடு கூடிய ஞாபக சக்திக்கு இது ஒரு உதாரணம்னே சொல்லலாம். அரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, அரஹர சங்கரா ஜெய ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.